மோசமான பரிசை எடப்பாடி பழனிசாமிக்கு தந்த Vijay. தரை லோக்கலுக்கு இறங்கி அடிக்கும் தவெக. திமுகவின் கதை முடிந்தது. சற்று முன் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகள். விஜயின் பேச்சால் ஒரு உறுதித்தன்மை தெரியுது. நான் ஒன்றும் அடங்கி போக மாட்டேன், பயந்த கோழையும் இல்லை என்பதை Vijay சொல்லிட்டாரு. சுப்ரீம் கோர்ட் உத்தரவை படித்து காட்டிய Vijay, உச்ச நீதிமன்றம் திமுக அரசின் தலையை குட்டியிருப்பதாக சொன்னது பொலிட்டிக்கல் மெசேஜ் ஆகும். 38 நாள் வனவாசத்திற்கு பிறகு தீவிர அரசியலுக்கு Vijay திரும்பியிருக்காரு. இதன் அறிகுறியாகவே தவெக பொதுக்குழுவை பார்க்க வேண்டியிருக்கு. அதிமுகவுக்கும் Vijay தெளிவான மெசேஜை சொல்லிவிட்டார். கூட்டணி கிடையாது, தவெக திமுக மட்டும்தான் என்று தெளிவுபடுத்திவிட்டார். வலிய போய் விஜயை ஆதரித்ததற்காக நல்லதொரு பரிசை வாங்கி கொண்டிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அது அதிமுகவுக்கே பின்னடைவு தான். நாங்கள் ஒன்றும் சோர்ந்து போய்விடவில்லை. கரூர் சம்பவத்திற்கு முன்பு எப்படி இருந்தோமோ அதுபோலதான் தீவிரமாகவே செயல்படுகிறோம் என்று கூறியிருக்கிறார். ஆனால் ஆதவ் அர்ஜுனா, செந்தில் பாலாஜி, உதயநிதி உட்பட்ட பெயரை சொல்லியே திமுகவை அட்டாக் செஞ்சு பேசியிருந்தார். தரை லோக்கலுக்கு இறங்கி திமுகவை அடிக்கும் நாங்கள் தயார் என்பதற்காக பேச்சை துவங்கியிருந்தாங்க. திமுக தான் பிரதான எதிரி, நாங்கள் தான் திமுகவுக்கு மாற்று, Vijay தான் முதலமைச்சர் என்பதையெல்லாம் இந்த பொதுக்குழுவில் தெளிவாக சொல்லிட்டாங்க. ஆனால் திமுகவை விட அதிமுகவுக்கு தரப்பட்ட மெசேஜ் தான் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. விஜயின் பேச்சால் ஒரு உறுதித்தன்மை தெரிகிறது. நான் ஒன்றும் அடங்கி போக மாட்டேன், பயந்த கோழையும் இல்லை என்பதை Vijay சொல்லிட்டாரு. சுப்ரீம் கோர்ட் உத்தரவை படித்து காட்டிய Vijay, உச்ச நீதிமன்றம் திமுக அரசின் தலையை குட்டியிருப்பதாக சொன்னது பொலிட்டிக்கல் மெசேஜ் ஆகும். ஆனால் கரூர் சம்பவம் பற்றி கொஞ்சமும் குற்ற உணர்ச்சி விஜயிடம் காணப்படவில்லை. குறைந்தபட்சம் அந்த நிகழ்வுக்கு தானும் ஒரு காரணம் என்பதை இதுவரை Vijay சொல்லவில்லை. அதற்கு பதிலாக எதிர் தாக்குதல்களில் இறங்கிவிட்டார். மொத்தத்தில் Vijay தனித்து போட்டியிடுவார் என்றே தெரிகிறது. எடப்பாடியுடன் இணைந்தால் Vijay போன்ற அரசியல் ஆளுமையை அதிமுகவால் சமாளிக்க முடியாது. ஒரு உரையில் ரெண்டு கத்தி இருக்கவே முடியாது. Vijay தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்றால் எடப்பாடி எப்படி ஏற்றுக்கொள்வார்? எடப்பாடி பழனிசாமி துணை முதல்வர் என்றால் விஜயும் ஒப்புக்கொள்ள மாட்டார்.
கரூர் விஷயத்தில் Vijay பலிகடா ஆகிவிட்டார். பெரும்பாலான மக்கள் இன்னமும் நம்புகிறார்கள். Vijay மீது எந்த புகாரும் மக்கள் இதுவரை சொல்லவில்லை. விஜயின் ரசிகர்களை தாண்டி பொது ஜனங்களுக்கே Vijay மீது ஒருவித கரிசனம் வந்திருக்கு. மாறா திமுக அரசு மீதே கோபம் திரும்பியிருக்கு. இது விஜய்க்கு ப்ளஸ் பாயிண்டாகவே அமைஞ்சிருக்கு. ஆனால் கரூர் சம்பவத்தை மிக பெரும் அளவில் இந்த தேர்தல் திமுக கிளப்பும். எதிர்க்கட்சிகளும் அச்சம்பவத்தை பயன்படுத்தவே செய்வாங்க. ஒருவேளை அதிமுகவும் விஜய்க்கு எதிராக பயன்படுத்தலாம். சட்டசபையில் விஜய்க்கு எந்த பிரதிநிதியும் கிடையாது. அப்படி இருந்தும் கூட எடப்பாடி பழனிசாமி விஜய்க்காக பரிந்து பேசினார். அந்த நன்றி உணர்ச்சி கூட இல்லாமல் அதிமுகவின் வாக்கு வங்கி சரிந்து கொண்டே போவதாக ஆதவ் அர்ஜுனா தன் பேச்சில் தெரிவித்தார். நன்றி உணர்ச்சி கூட வேண்டாம், நியாய உணர்ச்சி இருக்க வேண்டாமா? அந்த நெருக்கடி நேரத்தில் தமிழகத்தின் பிரதான எதிர்க்கட்சி முன்னாள் முதலமைச்சர் தவெகவுக்காக பரிந்து பேசுகிறார் என்றால் அடிப்படை நாகரிகம் வேண்டாமா? கட்டாயம் அதிமுகவுக்கு தவெக நன்றி சொல்லியிருக்க வேண்டும். இவ்வாறு Vijay வெளிப்படையாக அவர் பக்கம் இருக்கும் உண்மையை சொல்லிவிட்டார். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வெற்றியடைவார்கள்? உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்க.